என் தங்கப்பிள்ளையே, இந்த வாராகி அம்மா என் அன்பு குழந்தைக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கும் மிக பெரிய சதி திட்டத்திலிருந்து காப்பாற்ற வந்திருக்கின்றேன். என்னை அலட்சியம் செய்து விடாதே. உன் அம்மா வாராகி உனக்காக சொல்கின்ற வாக்கினை பொறுமையாக கேள். என் செல்ல குழந்தையே, எப்பொழுதும் உன் மனதில் ஏதோ ஒரு பயமும் பதற்றமும் வந்து கொண்டே இருக்கின்றது. உன்னை சுற்றி ஏதோ ஒரு சூழ்ச்சி நடப்பதைப் போல உன் ஆழ் மனதில் தோன்றிக்கொண்டே இருக்கின்றது. என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்ற விஷயம் உன்னால் கண்டுகொள்ள இயலாமல் தவியாய் தவிக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, உன் அம்மா வாராகி உன் வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மையான விஷயத்தை பற்றி தான் உன்னிடம் சொல்ல வந்திருக்கின்றேன். நான் சொல்கின்ற விஷயத்தை சாதாரணமாக நினைத்து கடந்து போய் விடாதே. உன் வாழ்க்கையில் என்ன நடந்தது, எதனால் எப்பொழுதும் உனக்குள் ஒரு பயமும் பதற்றமும் ஏற்படுகின்றது என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தையே, இந்த வாராகி அம்மா சொல்வதெல்லாம் உன் நன்மைக்காக மட்டும்தான். என் அன்பு குழந்தையே, நீ மனதளவில் மிகவும் வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். இன்று இதற்கான தீர்வோடுதான் உன் அம்மா வாராகி உன் இல்லத்தை தேடி வந்திருக்கின்றேன். வெகு நேரமாக உன் வீட்டு வாசலில் நின்று கொண்டிருக்கின்றேன். உனக்கு நல்லது செய்ய வந்த உன் தாயை காக்க வைக்காதே. என் செல்ல குழந்தையே, உனக்குள் ஒரு சந்தேகம் இப்பொழுது வந்திருக்கின்றது. உனக்கு எதிராக யாரேனும் சதி செய்து விட்டார்களோ, நமக்கு செய்வினையை செய்திருப்பார்களோ என்று எப்பொழுதும் புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய். அது உண்மைதானா? உனக்கு செய்வினையை செய்திருக்கின்றார்களா என்று இந்த வாராகி அம்மா உனக்கு உறுதியாக சொல்கின்றேன். இதையெல்லாம் கேட்டு நீ பயந்துவிடக்கூடாது. நீ இந்த வாராகி அம்மாவின் அன்பு குழந்தை. நான் உனக்கு துணையாக இருக்கும் பொழுது உன்னை அழிக்க நினைப்பவர்களை துவம்சம் செய்யாமல் விடமாட்டேன் உன் அம்மா வாராகி. அதனால் நீ எதை கண்டும் பயந்துவிட வேண்டாம். நான் உன் அருகில்தான் இருக்கின்றேன். என்னை மீறி எந்த தீய சக்தியும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. என் செல்ல குழந்தையே, உன்னுடைய எதிரிகள் உன்னை ஒழித்து கட்ட வேண்டும், உன்னை அழித்தே தீர வேண்டும் என்று சதி செய்திருப்பது உண்மைதான்.
அவர்கள் ஏன் இப்படி செய்தார்கள், அவர்கள் யார் என்ற அடையாளத்தை பற்றியும் உன்னிடம் நான் தெளிவாக சொல்கின்றேன். இதை நீ கேட்ட பிறகாவது அவர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். உன்னை அழிக்க நினைப்பது யார் என்று உனக்கு தெரிந்துவிட்டால் உனக்கு வரவிருக்கும் ஆபத்திலிருந்து நீ எளிதாக தப்பிக்க முடியும். என் அன்பு குழந்தையே, உன் எதிரிகள் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நீ எத்தனை முறை முயற்சி எடுத்தாலும் உன்னால் அதை அறிந்து கொள்ள முடியவில்லை. அதற்கான நேரம் இப்பொழுதுதான் வந்திருக்கின்றது. இதை நீ புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். என் தங்க பிள்ளையே, அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்ய நினைப்பவர்களே எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் நல்லவர்களைப் போல வேஷமிட்டு கொண்டு உன்னை சுற்றி வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். என் செல்ல குழந்தை, நீ எப்பொழுதும் யாருக்கும் எந்த கெடுதலையும் செய்ததே கிடையாது. இப்படி ஒரு அன்பான குழந்தையின் வாழ்க்கையை கெடுக்க நினைப்பவர்களுக்கு சரியான தண்டனையை இந்த வாராகி அம்மா கொடுக்காமல் விடமாட்டேன். என் செல்ல குழந்தையே, நீ நினைக்கின்றாய் நான் யாருக்கும் எந்த கெடுதலையும் செய்ததில்லையே, ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் மட்டும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து என்னை நிம்மதியாக வாழ விடுவதில்லையே என்று வேதனைப்படுகின்றாய். என் குழந்தை, நீ எப்பொழுதும் அதையே நினைத்து உன்னுடைய நிம்மதியை நீ இழந்து விட்டாய். என் தங்க பிள்ளையே, இதற்கெல்லாம் காரணம் உன்னுடைய உறவுகள்தான். அவர்கள் உனக்கு நெருங்கிய சொந்தம்தான். உனக்கு சேர வேண்டிய சொத்துக்களை எல்லாம் அவர்களை விழுங்க திட்டம் தீட்டி உனக்கு எதிராக சூழ்ச்சி செய்து கொண்டு இருக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, நீ செய்யாத தவறுக்கெல்லாம் உன் மீது பழி சுமத்தினார்கள். உன் பக்கம் உள்ள நியாயத்தை கேட்பதற்கு யாரும் இல்லை என்று நினைத்து தவறான தீய செயல்களை செய்கின்றார்கள். என் தங்க பிள்ளையே, அவர்களுக்கு தெரியாது நீ இந்த வாராகி அம்மாவின் அருள் பெற்ற அன்பு குழந்தைதான் என்று. இந்த வாராகி அம்மாவின் பிள்ளையை துன்புறுத்தியதற்கு வாழ்நாள் முழுவதும் நரக வேதனையை அனுபவிப்பார்கள். சர்வ நிச்சயமாக இது அவர்கள் வாழ்க்கையில் நடந்தே தீரும்.
என் பிள்ளை, நீ வேதனைப்படுகின்றாய். செய்யாத குற்றத்திற்கு நான் ஏன் தண்டிக்கப்பட வேண்டும் என்று கண்ணீர் சிந்துகின்றாய். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய கண்ணீருக்கெல்லாம் அவர்கள் பதில் சொல்லியே தீர வேண்டும். என் அன்பு குழந்தையே, நீ கண்ணீர் சிந்துவதை கண்டவுடன் உன் பக்கம் உள்ள நியாயம் என்னவென்று தெரிந்து கொண்டுதான் நான் வந்திருக்கின்றேன். உன்னை தேடி உன் வீட்டு வாசலில் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். என் செல்ல குழந்தையே, உனக்கு செய் வினையை செய்து உன்னை அழிக்க நினைத்தது யார் என்று தெள்ளத் தெளிவாக உறுதியாக உன்னிடம் சொல்கின்றேன். இந்த வாராகி அம்மா உன் மனதிலுள்ள குழப்பங்களை எல்லாம் தீர்த்து வைக்கப் போகின்றேன். நீ எதை நினைத்து பயந்தாயோ அதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்திருப்பது உண்மைதான். நீ செய்யாத குற்றத்திற்கு உன்னை அழித்தே தீர வேண்டும் என்று செய் வினையை செய்து விட்டார்கள். உன் அம்மா என்ன சொல்ல வந்திருக்கிறேன் என்று முழு நம்பிக்கையோடு கேள். நிச்சயம் உன் வாழ்க்கையில் வந்திருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். என் அன்பு பிள்ளையே, ஒருவருடைய வாழ்க்கையை அழிக்க நினைப்பது எவ்வளவு பெரிய பாவம். ஆனால் இந்த மனிதர்கள் எதை பற்றியும் யோசிக்காமல் அடுத்தவர்கள் வாழ்க்கையை அழிக்க துணிந்து விடுகின்றார்கள். என் பிள்ளை, நீ ஒரு பாவமும் அறியாதவன். உனக்கு சொந்தமான உன்னுடைய சொத்தை உனக்கு தர வேண்டும் என்று நினைக்காமல் உன்னையே அழிக்க திட்டம் தீட்டுகின்றார்கள். என் தங்கப்பிள்ளையே, உனக்கு உரிமையானது எக்காரணத்தை கொண்டும் உன்னை விட்டு போகாது. என் குழந்தையே, அவர்கள் உனக்கு செய்வினையை செய்தது உன்னுடைய பங்கு உனக்கு தரக்கூடாது. நீ அவர்களுக்கு இடையே இடைஞ்சலாக இருக்கக்கூடாது. உன்னுடைய மன நிம்மதியை அழித்துவிட்டால் அவர்கள் நிம்மதியாக வாழ்ந்து விடலாம் என்ற கெட்ட எண்ணம் அவர்களுக்கு. அவர்கள் உனக்கு செய்த துரோகத்தால் குழந்தை, நீ உன் குடும்பத்தில் நிம்மதி இழந்து பல கஷ்டங்களை சந்தித்து விட்டாய். சமீபத்தில் ஒரு உயிரிழப்பும் உன் குடும்பத்தில் நேர்ந்து விட்டது. அவர்கள் உனக்கு இவ்வளவு பெரிய துரோகத்தை செய்துவிட்டு உன்னை பற்றியே அவதூறாக பேசுகின்றார்கள். என் குழந்தையே, இப்படி ஒரு அநீதி உன் வாழ்க்கையில் நடந்தது உண்மைதானே? நான் சொன்னது உன் வாழ்க்கையில் நடந்தது உண்மையாக இருந்தால் நீ உன் அம்மா வாராகியிடம் நீ சொல்ல வேண்டும் உண்மைதான் என்று.
இந்த வாராகி அம்மா எப்பொழுதும் பொய்யான வாக்கை சொன்னது கிடையாது. உண்மை எதுவோ அதை மட்டும்தான் உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, எப்பொழுதும் நாம் கஷ்டப்பட்டு உழைத்தது மட்டும்தான் நம்மிடம் நிரந்தரமாக நிலைத்திருக்கும். அடுத்தவர்களுடைய சொத்தை பிடுங்கி தின்றால் அது ஒரு காலம் நம்மிடம் நிலையாக இருக்காது. இதுதான் உண்மை. என் அன்பு பிள்ளையே, உன்னை அழித்து விட்டால் உன்னுடைய எதிரிகளுக்கு இடைஞ்சலாக யாருமே இருக்க மாட்டார்கள் என்று சூழ்ச்சி செய்து விட்டார்கள். இதையெல்லாம் இந்த வாராகி அம்மா கண்டதால்தான் என் பிள்ளைக்கு இப்படி ஒரு துரோகத்தை செய்கின்றார்களே, இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைத்தே ஆக வேண்டும் என்று மிகவும் கோபத்துடன் வந்து உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, இந்த வாராகி அம்மா என்னுடைய பக்தர்களை யாராவது கஷ்டப்படுத்துவது, என் பிள்ளைகளை வாழ விடாமல் அழிக்க நினைப்பது, எப்பொழுதும் அவர்களுக்கு ஏதாவது ஒரு கெடுதலை செய்து கொண்டே இருப்பது, இப்படிப்பட்ட கயவர்களை இந்த வாராகி அம்மா தண்டிக்காமல் விடமாட்டேன். என் பிள்ளைகளை அழிக்க எப்பேற்பட்ட திட்டம் தீட்டினாலும் அதையெல்லாம் முறியடித்து என்னையே நம்பிக்கொண்டிருக்கும் என் குழந்தைகளை சர்வ நிச்சயமாக காப்பாற்றுவேன் இந்த வாராகி அம்மா. அவர்களே தவறு செய்துவிட்டு அதை நியாயப்படுத்தினால் அப்படிப்பட்டவர்களை சும்மா விடுவேனா இந்த வாராகி? அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்துவிட்டு அவ்வளவு எளிதாக என்னிடமிருந்து தப்பிக்க முடியாது. எச்சரிக்கை. ஏனென்றால் இந்த வாராகி அம்மா என் அன்பு பிள்ளையின் வீட்டு வாசலில்தான் நின்று கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய நிழலை கூட எந்த தீய சக்தியும் அண்டவிட மாட்டேன் இந்த வாராகி. என் குழந்தையே, இதையெல்லாம் உன்னிடம் எதற்காக சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்றால், உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, ஏது நடக்கிறது என்று நீ அறிந்து கொள்ள வேண்டும் என்றதால் தான். என் குழந்தையை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கடமைதானே. அதனால் எப்பொழுது என் குழந்தைகளுக்கு பிரச்சனை வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் இந்த ஆயிரம் கண்களுடைய வாராகி அம்மா அவர்களை வந்து காப்பாற்றுவேன்.
எப்பொழுதும் அவர்களுக்கு இந்த வாராகி அம்மா பாதுகாப்பு கவசமாக இருப்பேன். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைத்தவர்கள் உனக்கு மிகவும் நெருங்கிய சொந்தம். இவர்களால் ஓர் உயிரை நீ பறிகொடுத்து விட்டாய். இனியும் இவர்களை நான் விட்டு வைக்க மாட்டேன். தக்க பாடம் புகற்றுவேன். இனி உன் குடும்பத்தில் உன் வாழ்க்கையில் எந்த இழப்பும் உனக்கு வந்துவிடக்கூடாது. இவர்கள் செய்த செய்வினையை எடுக்கத்தான் உன் இல்லத்தின் வாசலில் வந்து வெகு நேரமாக காத்து கொண்டிருக்கின்றேன் உன் அம்மா வாராகி. என் தங்க பிள்ளையே, உன்னுடைய எதிரியின் பெயரில் வரும் முதல் எழுத்துக்களை இந்த வாராகி இப்பொழுது உன்னிடம் சொல்கின்றேன். சர்வ நிச்சயமாக அவர் யார் என்று நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். உனக்கு செய்வினையை செய்தவர்கள் இரண்டு பேர். அதில் ஒருவருடைய பெயரின் முதல் எழுத்து சே, இன்னொருவருடைய பெயர் மா. இந்த எழுத்துதான் அவர்களின் பெயரில் வரும் முதல் எழுத்து. என் குழந்தையே, இவர்கள் யார் என்று உனக்கு இப்பொழுது புரிந்திருக்கும். இவர்களிடம் நீ மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாகவும் இருக்க வேண்டும். இவர்கள்தான் உன்னை அழிக்க நினைப்பவர்கள். இவர்கள் எப்படிப்பட்டவர்கள், இவர்கள் மனதில் எவ்வளவு வன்மம் இருக்கிறது என்று இப்பொழுது உனக்கு புரிந்திருக்கும். இனி என் குழந்தையின் வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதிலிருந்து மீட்டெடுப்பது உன் அம்மா வாராகியின் பொறுப்பு. நீ இவர்களிடம் எந்த ஒட்டு உறவும் வைத்து கொள்ளாதே. உன்னை நம்ப வைத்து துரோகத்தை செய்து விடுவார்கள். என் தங்க பிள்ளையே, நீ எதற்கும் பயப்படாதே. உனக்கு சொந்தமான உன்னுடைய சொத்துக்களை உன்னிடமே கொண்டு வந்து சேர்ப்பேன் இந்த வாராகி அம்மா. உன் மனதிலுள்ள பாரத்தை என் பாதத்தில் வைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். உன் அம்மாவின் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையாக இரு. உன் வாழ்க்கையில் நீ விரும்பியதனைத்தும் நிறைவேறும். இனி மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழ வேண்டும்.
என் தங்க பிள்ளையே, உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன் இந்த வாராகி அம்மா. சகல சௌபாகியமும் உன் குடும்பத்தில் நிலைத்திருக்கட்டும். இதுதான் இந்த வாராகி அம்மாவின் ஆசீர்வாதம். ஓம் வாராகி தாயே போற்றி என்று சொல், நல்லதே நடக்கும். இந்த வாராகி அம்மா எப்பொழுதும் எந்த நேரத்திலும் உனக்கு துணையாக இருப்பேன்.